ஜன்னல் எல்லாம் திறந்து கத்த ஆரம்பிச்சேன். வெளியில இருக்கிற எல்லாருமே அதை வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. வெளியில இருக்கிறவங்களும் வந்து போலீஸ் கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, தற்கொலை பண்ண முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி பரப்பியிருக்காங்க. அப்ப அவங்களோட இன்டென்ஷன் என்னன்னா, என்னை அங்க மேலேயே காலி பண்ணி என் உயிரை வந்து எடுத்துட்டு என்னை வெறும் டெட் பாடியா கீழே கொண்டு வரணுன்றதுக்காக ஸ்ட்ரெச்சரோட ஆம்புலன்ஸோட வந்திருக்காங்க. உள்ள புடிச்சு தள்ளிட்டு என்னோட பெட்ஷீட்டை வந்து உருவி என் கழுத்தை வந்து பாத்தீங்கன்னா இப்படி கையை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி சாய்ச்சாங்க. இப்ப கழுத்தை வந்து இப்படி அமுக்கும் போது என்னால முதல்ல கத்த முடியல. பேட்ச் போடாத போலீஸ் அபிஷியல்ஸ், பெண் போலீஸ், ஆண் போலீஸ்னு 30-40 பேர் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அந்த பதட்டத்துல என்னால ஒருத்தரையுமே வந்து நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் இவங்கன்னு கவுண்ட் பண்ண முடியல. கரெக்டா நான் வந்து பாத்ரூம்ல போயிட்டு குளிக்கிறதுக்கு நான் வந்து அண்ட்ரஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பூட்டை உடைக்கிற மாதிரி டங்கு டங்குன்னு சத்தம் கேட்டுச்சு. உடனே எனக்கு அது என் வீட்டுக்கிட்ட கேட்கற மாதிரி இருந்தனால உடனே இருந்த பெட்ஷீட்டை போத்திட்டு வெளியே எட்டி பார்த்தா திபு திபு திபுன்னு வந்து உள்ளதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வந்தாங்க சில ஆட்கள். 2.5 மணி நேரமும் காவல்துறையினர் என்னை வீட்டுக்குள்ள வச்சு பண்ண டார்ச்சர் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒரு கேமராவை கொண்டு வந்தாங்க, பிளாஷ் லைட்டோட ஒரு கேமராமேன். இந்த கேமராமேனோட சேர்த்து அங்க வந்திருந்த 30-40 பேர் அவங்களுடைய போன்ல வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க ஒவ்வொருத்தரும். சம்பவம் நடந்ததுக்கு மறுநாள் செக்யூரிட்டி வராங்க. இந்த செக்யூரிட்டியை வந்து நாங்க இங்க இருக்க விடக்கூடாதுன்னு சொன்னோம். ஒரே காரணம் 5 ஆண்கள். இத்தனை ஆண்களை எப்படி வந்து இந்த வீட்டுக்குள்ள, ஒரு அபார்ட்மெண்ட்டுக்குள்ள, ஒரு லிவிங் பிளேஸ்க்குள்ள கொண்டு வருவீங்க? இங்க எவ்வளவு பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்குன்னு என்ன ஆதார் இருக்கு, ஐடென்டிட்டி இருக்குன்னு கேள்வி கேட்டப்ப இவங்களே கொண்டு வந்து விட்டு 4 பேர்ல வீடு புகுந்து திருடுனாலோ இல்ல யாராவது கழுத்தறுத்து போட்டு போனாலோ யார் பொறுப்பு?
கடந்த 18/7/2025 அன்று உங்களுடைய வீட்டில் குறிப்பாக காவல்துறையினரும் வங்கி அதிகாரிகள் என்று சொல்ல வந்த நபர்களும் அன்றைக்கு உங்களிடம் அத்துமீறி நடந்து கொண்ட விவரங்களை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
கடந்த 18/7/2025, அது வந்து ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை காலையில, அன்னைக்கு வந்து last working day of the court. காலையில கோர்ட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். கிளம்பிட்டு இருக்கும்போது கரெக்டா நான் குளிக்கிறதுக்கு உள்ள போறேன். ஏன்னா அன்னைக்கு எனக்கு வந்து கொஞ்சம் கோப்புகள்லாம் ரெடி பண்ற வேலை இருந்தது. ஃபைலிங்ஸ் சப்மிட் பண்றது, ரிட்டர்ன் சப்மிட் பண்றது, இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அந்த சமயம் பார்த்து கரெக்டா நான் வந்து பாத்ரூம்ல போயிட்டு குளிக்கிறதுக்கு நான் வந்து அண்ட்ரஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பூட்டை உடைக்கிற மாதிரி டங்கு டங்குன்னு சத்தம் கேட்டுச்சு. உடனே எனக்கு அது என் வீட்டுக்கிட்ட கேட்கற மாதிரி இருந்தனால உடனே இருந்த பெட்ஷீட்டை போத்திட்டு வெளியே எட்டி பார்த்தா திபு திபு திபுன்னு வந்து உள்ளதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வந்தாங்க சில ஆட்கள். யாருன்னு பார்த்து சுதாரிக்கிறதுக்குள்ள அது எல்லாமே வந்து பேட்ச் போடாத போலீஸ் அபிஷியல்ஸ், பெண் போலீஸ், ஆண் போலீஸ்னு 30-40 பேர் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அந்த பதட்டத்துல என்னால ஒருத்தரையுமே வந்து நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் இவங்கன்னு கவுண்ட் பண்ண முடியல. முதல்ல வந்து உள்ள புடிச்சு தள்ளிட்டு என்னோட பெட்ஷீட்டை வந்து உருவி என் கழுத்தை வந்து பாத்தீங்கன்னா இப்படி கையை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி சாய்ச்சாங்க. இப்ப கழுத்தை வந்து இப்படி அமுக்கும் போது என்னால முதல்ல கத்த முடியல. என்னுடைய பெரிய பிளஸ் பாயிண்டே பாத்தீங்கன்னா என்னோட குரல். இப்ப அந்த குரலே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னால பேசுற மாதிரி இருக்கு. குரலை வந்து முதல்ல நெரிச்சு அவங்க கொலை பண்ண முயற்சிக்கிற மாதிரி இருக்கும். என்கிட்ட இருக்கிற போன், 2 போன்ல ஒரு போன் ஆல்ரெடி கைப்பற்றிட்டாங்க. இன்னொரு போனை டக்குன்னு எடுத்து நான் ஃபேஸ்புக்ல லைவ் ஸ்டார்ட் பண்றேன். என் போனை புடுங்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுல ஒரு 10 செகண்ட் என் கையெல்லாம் வளைச்சு நெரிச்சு காலெல்லாம் இழுத்து இந்த இடம் இந்த இடம்லாம் அழுத்தம் கொடுத்து போனை புடுங்கும் போது ஒரு 10 செகண்ட் கடவுளோட அருளால லைவ் போயிருச்சு.
அந்த 2.5 மணி நேரம் என்கிட்ட போன் இல்ல. அந்த 2.5 மணி நேரமும் காவல்துறையினர் என்னை வீட்டுக்குள்ள வச்சு பண்ண டார்ச்சர் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒரு கேமராவை கொண்டு வந்தாங்க, பிளாஷ் லைட்டோட ஒரு கேமராமேன். இந்த கேமராமேனோட சேர்த்து அங்க வந்திருந்த 30-40 பேர் அவங்களுடைய போன்ல வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் இப்படி அரகுற ஆடையோடையும் ஆடைய உருவியும் என்னைய வீடியோ எடுத்தது மட்டும் இல்லாம என்னை தவறா வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு என்ன மாதிரினா ஒரு அவுட்ரேஜிங்கான வார்த்தைகள், மோசமான வார்த்தைகள். எனக்கு முடியாம ஃபெயிண்ட் ஆகிற நிலைமையில கூட இவ நடிக்கிறா அப்படின்னு சொன்னாங்க. அப்பவும் என் காதுல விழுந்தது ஸ்ட்ரெச்சரை கொண்டு வாங்க, ஸ்ட்ரெச்சரை கொண்டு வாங்கன்னு கேட்டனால எங்க என்னைய ஏதாவது செஞ்சிருவாங்க, எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கா, அவளை திரும்ப நம்ம வந்து பாக்கணுங்கிற உணர்வுல நான் மறுபடியும் எந்திரிச்சு நின்னேன். இது அத்தனையுமே அவங்க கொண்டு வந்த அத்தனை கேமராஸ்லயும் பதிவாயிருக்கு. அடுத்ததா அந்த ரூமை விட்டு அது நான் என்ன பண்ணேன், வேகமா குதிச்சு கதவு ஜன்னல் எல்லாம் திறந்து கத்த ஆரம்பிச்சேன். வெளியில இருக்கிற எல்லாருமே அதை வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. வெளியில இருக்கிறவங்களும் வந்து போலீஸ் கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, தற்கொலை பண்ண முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி பரப்பியிருக்காங்க. அப்ப அவங்களோட இன்டென்ஷன் என்னன்னா, என்னை அங்க மேலேயே காலி பண்ணி என் உயிரை வந்து எடுத்துட்டு என்னை வெறும் டெட் பாடியா கீழே கொண்டு வரணுன்றதுக்காக ஸ்ட்ரெச்சரோட ஆம்புலன்ஸோட வந்திருக்காங்க. எதுக்காக வந்து ஒரு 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 எவிக்ஷன்றதுக்காக இவ்வளவு விஷயத்த பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ரெண்டாவது, ட்ரெஸ் போடு ட்ரெஸ் போடுங்கிறத சொல்லி பதிவு பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பதிவு பண்றவங்க என்ன ஹராஸ் பண்றத, கொடுமைப்படுத்துறத விஷயங்களை வந்து வேற மாதிரி பக்கத்துல இருந்து வேற மாதிரி போர்ட்ரேட் பண்றாங்க. சில ஆண் நபர்கள் அதுலயும் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து என்ன செய்யறாங்க, கிட்ட இப்படியே வர்றாங்க. அவங்களுக்கு பின்னாடி கேமரா இருக்கு, கிட்ட நெருங்கி இப்படி வரவங்கள ஒரு எந்த பெண்ணா இருந்தாலும் தள்ளுவாங்களா, இப்படி தள்ள நான் முயற்சிக்கிறத வாங்க வாங்க வீடியோ எடுங்க, என்ன கழுத்து நெரிக்க முயற்சி பண்றாங்கன்னு அந்த சைட்ல இருந்து பாக்குறவங்களுக்கு அது கழுத்து நெரிக்கிற மாதிரி பதிவாகும். ஆக மொத்தத்துல இங்க நடந்தது ஒண்ணு, அது மத்தவங்க கிட்ட காட்டினது இன்னொன்னு. அப்பயும் வேற வழி தெரியாம நான் சுத்தி பார்த்துட்டு இங்க ஒரு கண்ணாடி பால்கனி இருக்கு, அந்த கண்ணாடி கதவை போட்டதை திறந்து இந்த பால்கனி கிட்ட வந்துட்டேன். அப்பயும் ஓடி வந்து என்ன பால்கனில இருந்து தள்ளிவிட முயற்சி பண்ணாங்க. நான் சுதாரிக்கிறதுக்குள்ள நான் கேட்டை இழுத்து மூடுனேன். வேமா அவங்க கேட்டை மூடுற மாதிரி காமிச்சுக்கிட்டு அவங்க குதிச்சிருவாங்க குதிச்சிருவாங்க மூடுங்க அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலயும் டிராமா கிரியேட் பண்ணிட்டே இருந்தாங்க போலீஸ். போலீஸ் ஏன் இப்படி பண்றாங்க, போலீஸ் ஏன் இப்படி பண்றாங்க, நாங்க ஏசி வந்திருக்காருன்னு நான் ஏசிட்ட கூப்பிட்டு எல்லாத்தையும் விளக்கம் கொடுக்குறேன். அவரு நின்னாரு, பேசினாரு, அதை எல்லாத்தையும் பதிவும் பண்ணாங்க. ஆனா பேச வேண்டிய அட்வொகேட் கமிஷனர்ங்கிற ஆளு வாயை திறந்து பேசவே இல்லை. அதற்கு பதிலா வேற சிலரை பேச வச்சு நாங்களும் வழக்கறிஞர்கள்னு சொன்னாங்க. ஐடி கார்டை காட்டுங்க, என்ன ஐடி நம்பர்னு கேட்டா ஓன்டெல்லாம் அதெல்லாம் காட்டணும் அவசியம் இல்லை. இது எல்லாமே நான் லைவ்ல பதிவு பண்ணிருக்கேன். எப்ப லைவ் போடுற வாய்ப்பு கிடைச்சதுன்னா 2.5 மணி நேர அட்டூழிய அராஜகம் பண்ணி என்னை அங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு டெட் பாடியா தூக்கி வெளியே போட்டதுக்கு அப்புறம் உண்மையிலேயே சொல்ற இறை அருளால மட்டும்தான் நான் அன்னைக்கு எந்திரிச்சு நின்னேன். என்னோட அடுத்த பிரெத், அடுத்த மூச்சு எனக்கு கிடைச்சது. அந்த 2.5 மணி நேரத்தை இன்னும் என்னால மறக்க முடியாது. சரி, ஒரு வழக்கறிஞரா இருக்கிற ஒரு பெண்ணுக்கு இந்த நிலைமை அப்படின்னா யாராலையும் வந்து இந்த உலகத்துல வாழக்கூடிய நிலைமையில இல்ல. எல்லாருமே ஒண்ணு முட்டி போட்டு அடிமையை விட கேவலமா போகணும், வாயை திறந்து பேசினா செத்து போகணும். இந்த நிலைமைக்காக நான் அன்னைக்கு அடுத்த நிமிஷம் லைவ் போட ஆரம்பிச்சேன். என்கிட்ட போனை கொடுக்கல, 1.5 லட்சம் ரூபாய் இந்த போனு. அவர்கிட்ட சொல்றேன், நீங்க இப்ப எனக்கு வந்து நீங்க என் போனு என் மேக் புக் எல்லாம் கொடுக்கலன்னா 5 லட்ச ரூபாய் ஆன் the spot எடுத்து வைக்க சொல்லி நான் ஊரை கூட்டி கத்துவேன்னு சொன்ன உடனே அவர் ஏசி வந்து அவங்க போனை கொடுத்துருங்க, அவங்களோட மேக் புக்கை கொடுத்துருங்கன்னு சொல்றாரு. அங்க அந்த இடத்துலயுமே பணம் பணம் பணம், எல்லாருமே எல்லா இடத்துலயும் பணம் விளையாடுது. அப்ப நான் ஏசி அவர்கிட்ட கேட்டேன், எத்தனை தடவை நான் உங்ககிட்ட சொன்னேன் நீங்க செய்யறது சட்டவிரோதமான செயல்னு, வார்த்தையே பேசல. என் லைவ்ல அவரும் இருக்காரு, அசிஸ்டன்ட் கமிஷனர் திரு பிரம்மானந்தம் அவர்கள் இருக்காரு, இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் தீபக்குமார் அவர் இருக்காரு. இவங்க எல்லாருமே இப்ப வரைக்கும் பதில் சொல்லல. இவங்க எல்லார் மேலயுமே எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படணும் தான் நான் வந்து கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணேன். இப்ப வரைக்கும் அது இந்த வீட்டுக்குள்ள நகை, என்னுடைய வழக்கறிஞர்களா ஒரு வழக்கு பதிவு பண்ணணும்னா மவுண்ட் கட்டுறதுக்கு பணம் கொடுப்பாங்க, கேஸ் போட பணம் கொடுப்பாங்க. இப்போ ரீசெண்டா ஒரு சின்ன கார் ஒண்ணு வித் கேஷ்ன்னு எல்லாம் வச்சிருந்தத பணம் இதெல்லாமே சூறையாடப்பட்டிருக்கு. அதை விட முக்கியமா என்னுடைய விலையுயர்ந்த பொருட்கள் சொல்லக்கூடிய எந்த பொருளையுமே எடுக்க விடல. என்னோட வாழ்வாதாரம் எல்லாமே உள்ளதான் இருக்கு. ஆக மொத்தத்துல அவங்க வந்து என்னை வெளியேற்றல, நான் இன்னும் உள்ளதா இருக்கேன், அவங்க கணக்குக்கு மத்த இடத்துல காமிச்சுக்கிறதுக்காக ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணி சீல் மாதிரி ஒண்ண வச்சுட்டு அதுக்கு ஒரு ஒரு இதை வேற லேபிள வேற அடிச்சு விட்டு போயிருக்காங்க. ஆனா இன்னும் நான் என் பொசிஷன்ல இருக்கேங்கிறத நான் ரொம்ப அழுத்தமா பதிவு பண்ணேன். இங்க வந்து சில செக்யூரிட்டிஸ் எல்லாம் இருக்காங்க. அந்த செக்யூரிட்டிஸ் இவங்க எப்படி வச்சாங்கன்னா, சம்பவம் நடந்ததுக்கு மறுநாள் செக்யூரிட்டி வராங்க. இந்த செக்யூரிட்டியை வந்து நாங்க இங்க இருக்க விடக்கூடாதுன்னு சொன்னோம். ஒரே காரணம் 5 ஆண்கள். இத்தனை ஆண்களை எப்படி வந்து இந்த வீட்டுக்குள்ள ஒரு அபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒரு லிவிங் பிளேஸ்க்குள்ள கொண்டு வருவீங்க? இங்க எவ்வளவு பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்குன்னு என்ன ஆதார் இருக்கு, ஐடென்டிட்டி இருக்குன்னு கேள்வி கேட்டப்ப இவங்களே கொண்டு வந்து விட்டு 4 பேர்ல வீடு புகுந்து திருடுனாலோ இல்ல யாரா கழுத்தறுத்து போட்டு போனாலோ யார் பொறுப்பு? இந்த மாதிரி ஒரு கேள்வி என்னைய போலீஸோட தலைமையிலேயே வந்து இதை செஞ்சிருக்காங்க. அப்ப இவங்களே ஆட்களை வச்சு இவங்களே அதை செய்ய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அதுக்காக நாங்க வந்து எனக்காக இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கழிச்சு அந்த முதல் லைவ்ல போனை புடுங்கினதை பார்த்துட்டு நிறைய பேரு கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னமா நடக்குது, என்னமா நடக்குதுன்னு என்னோட சகோதர வழக்கறிஞர்கள் எல்லாம் தேடி வந்தாங்க. தேடி வந்தவங்க கிட்ட எல்லாம் வந்து அத்தனை பேரும் பிரச்சனை பண்ணாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே என் ஆவணங்களையே நான் வாங்குறதுக்கு எந்த விதத்துலயுமே வழக்குல எனக்கும் சம்பந்தமே இல்லை. அப்புறம் ஏன் என்கிட்ட கையெழுத்து கேக்குறாங்க? என்னோட ஆவணங்களை சூறையாடி கொள்ளையடிச்சுட்டு என்னோட பொருட்கள், என்னுடைய பணம் இப்படி எல்லாத்தையும் தூக்கிட்டு என்கிட்டயே கையெழுத்து வாங்கி அதை என்கிட்டயே ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு நான் இவங்க கிட்ட கடன் வாங்கியிருக்கேனா? அவங்க நடத்தின தாக்குதல் அத்தனையுமே குற்றவியல் தாக்குதல். ஆனா அதை அவங்க மாத்த முயற்சி பண்ணது எல்லாமே சிவில் நடைமுறையில. இப்ப இந்த இடத்துல என்னுடைய சக வழக்கறிஞர்களும் நண்பர் வழக்கறிஞர்களும் என்னோட சகோதர வழக்கறிஞர்களும் வந்த இடத்துல அவங்க கிட்ட இவங்க எப்படி வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்கிறத எல்லாம் நான் லைவ்ல பதிவு பண்ணிருக்கேன். அப்படி வாக்குவாதம் பண்ணது மட்டும் இல்லாம தான் செய்த குற்ற செயல்களை மறைச்சது மட்டும் இல்லாம இவங்களே வந்து ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணி எங்க வழக்கறிஞர்களை வச்சு நாங்க வந்து வெளியேற்ற முயற்சி பண்ணோம், அவங்க வச்ச அந்த இல்லீகல் செக்யூரிட்டிஸ, இந்த செக்யூரிட்டிஸ் இங்க இருக்கிறதே இல்லீகல், அப்படிப்பட்ட செக்யூரிட்டிஸ மார்ஷல்ங்கிற யூனிஃபார்ம் போட்டு எங்க ரெக்கவரிக்கு போனாலும் நாங்க தான் நிப்போம். எந்த சர்ஃபாசி ப்ரொசீடிங்லயாவது நீங்க ரெக்கவர் பண்ண இடத்துல செக்யூரிட்டி போடுங்கன்னு சொல்லி ஆக்ட்ல இருக்கா? அப்படி செக்யூரிட்டி அந்த இடத்துல வைக்கலாம்னா அந்த வீட்டுல ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா, கொலை கொள்ளை நடந்தா யார் பொறுப்பு?
அவங்களுக்கு ஒரு ஐடி கார்டு கிடையாது, ஆதார் கார்டு கிடையாதுன்னு சொல்லி எங்க வழக்கறிஞர்கள் பேசின உடனே உடனே அடுத்த நாளே வந்து போலீஸ் அவங்களுக்கு ஜிங்சா அடிச்சு ஜால்ரா அடிச்சு ஒரு லெட்டரை கொண்டு வந்து ஒட்டுனாங்க. அந்த லெட்டரோட சேர்த்து சூரிய பிரபான்ற என்னோட மேல பொய்யான ஒரு வழக்கு போட்டு வழக்கறிஞர்கள் அனைவரும் வந்து வச்சு நான் வந்து அடிச்சேன் துரத்துனேன்னு சொல்லி ஒரு பொய்யான இது இருக்கு.
CSR
எப்படின்னா, நீதிமன்றத்துல நான் இருக்கும் போது அந்த நேரத்துல ஒரு சிஎஸ்ஆர் போட்டு அந்த சிஎஸ்ஆர் இவங்க வந்து பதிவு பண்றாங்க. அந்த சிஎஸ்ஆர் கொண்டு வந்து ஒட்டி வேற வைக்கிறாங்க. அதையும் சேர்த்து நான் லைவ் போஸ்ட் பண்ணிருக்கேன். நான் லைவ் போஸ்ட் பண்ணும்போதே அதுல தெளிவா சொல்லியிருக்கேன், சம்பந்தப்பட்ட இந்த நேரத்துல நான் இங்கேயே இல்ல, அலிபியே இல்லாத இடத்துல நான் எப்படி வந்து ஆட்களை வச்சு நான் விரட்டி இருப்பேன்னு. அப்பயும் அந்த மார்ஷல் ஆட்களை நான் 100க்கு கால் பண்ணி போலீஸ் அவரை வச்சு போலீஸ் மூலமா தான் வெளியேத்தினேங்கிறதுக்கு ஆதாரத்தையும் நான் வந்து லைவ்லயே பதிவு பண்ணியிருக்கேன். அப்ப ஆக மொத்தத்துல இவங்களுக்கு ஒண்ணு என்னை கொலை பண்ணணும், இல்ல உயிரோட இருந்தா இவ பேசக்கூடாது, இவ பேசினானா இவளை நம்ம தூக்கி வெளியே போட்டுணுங்கிற முயற்சியில இப்ப இங்க இருக்கா இல்லையா, இவ இங்க இருந்தானா இவ நீதியை கேட்டு போராடுவா, இவ சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு பிரச்சனையா வெளியே வந்துரும், இவ சார்ந்த ஒரு ஒரு விஷயங்களையும் மக்கள் பார்க்க ஆரம்பிப்பாங்க, மக்கள் பார்க்க பார்க்க நம்ம பண்ற அநியாயம் அராஜகம் எல்லாம் வெளியே தெரிஞ்சிருங்கிறதுக்காக இந்த காவல்துறையும் போலி வங்கி வழக்கறிஞர்களும் போலி வங்கி அலுவலர்களும் எந்த ஒரு ஐடி கார்டும் போடாம வந்த சில அடியாட்களும் ஒன்னா சேர்ந்து நடத்தின இவ்வளவு பெரிய கொடூரமான கொலைவெறி தாக்குதல் மட்டும் இல்லாம மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு விதிமீறலைக்கும் இவங்க முற்றுப்புள்ளி வச்சு என்னை தூக்கி வெளியே போட்டுடலாம்னு பார்த்தாங்க. ஆனா நான் இன்னமும் நான் எங்க இருந்தனோ அங்கேயே இருக்கேன். ஒரே ஒரு வாய்ஸ் கொடுத்துட்டு இப்ப இந்த இடத்துல நான் ரொம்ப அழுத்தமாவும் ஆழமாவும் பதிவு பண்ணிக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, நேத்து தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு, இங்க இருக்கிற முதல் தளத்துல 1.5 வருஷம் வரைக்கும் முன்னாடி வரைக்கும் வந்து இது மொத்தமா ரெசிடென்சியல் அபார்ட்மெண்டா இருந்துச்சு. அப்ப இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மாஃபியா இருக்கு இந்த சம்பவங்களுக்கு பின்னாடி அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகம் நேத்துல இருந்து எழுந்திருக்கு. அந்த சந்தேகம் கொஞ்சம் கொஞ்சமா வலுப்பட்டுக்கிட்டே இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முதல் தளத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு கம்பெனி அவங்க புதுசா உள்ள வந்திருக்காங்க. ஒரு ரெசிடென்சியல் பிளாட்டை வாங்கி அது அவங்களுக்கு தகுந்த ஒரு ஆபீஸா மாத்திருக்காங்க. அப்படி மாத்தும் போது இதுல இருக்கிற பைலாஸ் எல்லாம் மாத்தணும். ஏன்னா இங்க அசோசியேஷனே கிடையாது. இவங்க என்ன பண்ணிருக்கணும், உள்ள வரும்போது அசோசியேஷனை ஒண்ணு ஃபார்ம் பண்ணி கம்பெனிக்குன்னு ஒரு இது, ரெசிடென்ஷியல்னா ஒரு இதுன்னு சொல்லி இவங்க ஒரு பைலா பண்ணி அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணிருக்கணும். ஆனா பண்ணல. சோ கால்டு அசோசியேஷன் சொல்லிட்டு ஒன்ன வச்சுட்டு அதை வந்து அதுல பதிவு பண்ணப்படல, அதுக்கு பிரசிடென்ட் செக்ரட்டரி கிடையாது, எதுவுமே கிடையாது. மெயின்டெனன்ஸ் அது இதுன்னு சின்ன சின்ன இல்லாத சின்ன பிரச்சனையெல்லாம் சொல்லி நேற்று என்னை எவிக்ட் பண்ண சொல்லி பேசினாங்க. அவங்க வாலண்டரியா வந்து பேசும்போதுதான் எனக்கு நிறைய விஷயங்கள் புலப்பட்டது. அவங்க வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு பிளாட்டையும் வாங்கியிருக்காங்க. இங்க மொத்தம் 6 வீடுகள் இருக்கு. இது ரொம்ப பிரைம் லொகேஷன். இந்த 6 வீடையும் அவங்க விலைக்கு வாங்கிட்டு அவங்களுக்கு பல கோடி அதுல லாபம். அது 3 மடங்கு 4 மடங்கு லாபம் பார்க்க முடியும் இதை மொத்தமா டெமாலிஷ் பண்ணி கட்டும் போது. ஆக மொத்தத்துல யாரோ ஒருத்தர் பின்னணியில இருந்து ஒரு லேண்ட் மாஃபியால ஈடுபடுறாங்க. இந்த குறிப்பிட்ட இடத்த வந்து அவங்க கண்ணு வச்சுட்டாங்க. அவங்களுடைய பார்வைக்கு இன்னைக்கு இது மாதிரியான சர்பாசி பிரச்சனைகளை பத்தின வந்து விழிப்புணர்வு வீடியோக்களை நான் பண்ணிட்டு இருக்கேன். இது மாதிரியான வங்கிகள், இதே மாதிரியான காவல்துறையுடைய அத்துமீறல்கள், இந்த மாதிரி லேண்ட் மாஃபியால ஈடுபடுறவங்களுடைய செயல்பாடுகள், இது எல்லாத்தையுமே கடந்த சில வருஷங்களா நான் என்னுடைய முகநூல்ல மற்றும் இன்னும் பலர்கிட்ட பதிவு பண்ணிட்டே இருக்கேங்கிற ஒரே காழ்ப்புணர்ச்சியில நான் இருந்தாதான் அவங்களுக்கு பிரச்சனைன்னு அவங்க என்னை காலி பண்ண முயற்சி பண்றாங்க.
இது தவிர்த்து இன்னும் நான் சொல்லப்பட்ட மத்த பிரச்சனைகள், இங்க இருக்கக்கூடிய போதை மருந்து பிரச்சனைகள், பெண்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் வந்து காவல்துறை எந்த அளவுக்கு வந்து செயல்படுறாங்க, இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகளை ஒன்னா சேர்த்து ஒரு புள்ளியில, சோ இவ ஒருத்தி இருந்தாதானே பேசுவா, இவ குரலையும் நெரிச்சிடணும், இல்லைன்னா அவ உயிரையும் எடுத்துடணும், இப்படி இருந்தா அவ பேச மாட்டா அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக அவங்க செய்ததுதான். இதுல தானாவே வந்து முதல் தளத்தை சேர்ந்தவங்க நானும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கேங்கிறத அவங்களே பதிவு பண்ணிருக்காங்க. அதையும் நான் லைவ் போஸ்ட் பண்ணிருக்கேன். இப்ப இந்த எல்லா லைவும் ஏற்கனவே பதிவிறக்கம் செய்யப்பட்டிருக்கு. அதை மொத்தமா தொகுத்து மறுபடியும் நான் பதிவேற்றம் செய்து வைப்பேன். ஏன்னா இது மக்களோட பார்வையில இருந்துட்டே இருக்கணும். இந்த லைவ் மட்டும் தான் இங்க நடந்துட்டு இருக்கிற அத்தனை சதிவலையில இருந்தும் என்னையும் எனக்காக சப்போர்ட்டர்ஸ் நிக்கிற சிலரையும் பாதுகாக்கிறதுக்காக பயன்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள். அந்த விஷயத்த கூட இங்க முறியடிக்கணுங்கிறதுக்காக எப்படி நீங்க லைவ் போடுவீங்க? இங்க எந்த இடத்துலயுமே சுப்ரீம் கோர்ட் ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனையில சமூக ஆர்வலர்கள் வீடியோ எடுக்க கூடாதுன்னு சொல்லல. சமூக ஆர்வலர்கள் காவல் நிலையத்திலேயே கூட வீடியோ எடுக்கலாம்னு சொல்லுது. இந்த பிரச்சனைக்காக பேச போகும்போது இன்ஸ்பெக்டர் தீபக்குமார் வீடியோ எல்லாம் எடுக்கக்கூடாது, கேமரா எல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அவர் யார் அதை சொல்றதுக்கு? காவல் நிலையம்ங்கிறது பொது இடம். காவல் நிலையம் முதல்ல பொது இடம், அது மக்களுக்கான இடம். நீங்க உட்கார்ந்து பணி செய்யற பணியாளர்கள். இதை விட முக்கியமான விஷயம், அவர் என்னை கட்ட பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டாரு. அப்ப நீங்க காவல் நிலையம் நடத்துறீங்களா, கட்ட பஞ்சாயத்து நிலையம் நடத்துறீங்களா? இதே ஆட்களை, வங்கி ஆட்களையும் இத, ஏன்னா இவங்க கொண்டு வந்த வழக்குல நான் பார்ட்டி கிடையாது. நான் போட்டு வச்சிருக்கிற வழக்குல இன்ஸ்பெக்டர் பார்ட்டி, நான் போட்டு வச்சிருக்கிற வழக்குல கமிஷனர் பார்ட்டி, நான் போட்டு வச்சிருக்கிற வழக்குல வங்கியும் பார்ட்டி. நீங்க எல்லாரும் வாங்க ஹைகோர்ட்டுக்கு, ஹைகோர்ட்ல மீடியேஷன்ல வந்து உட்காருங்க. எனக்கு ரிவ்யூல ஸ்கோப் இருக்கா இல்லையா, எனக்கு உத்தரவு தருவாங்களா தரமாட்டாங்களா, என்கிட்ட நியாயம் இருக்கா இல்லையாங்கிறத நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும். நீதியரசர் இடத்துல இருந்து எந்த ஒரு இன்ஸ்பெக்டரும் முடிவு செய்ய முடியாது. எந்த ஒரு பிபி சொன்னாரு, எந்த ஒப்பீனியன் கொடுத்தாருங்கிறத வச்சு பிபி இந்த வழக்குக்கு இப்படிதான் ஜட்ஜு தீர்ப்பு எழுதுவாங்கன்னு அவருக்கு எப்படி தெரியும்? அவங்களுடைய ப்ரிஜுடிஷியல் எரருக்கு இங்க சாதாரண மக்கள் பலியாக முடியாது. ஏன்னா இந்த சாதாரண மக்களுக்கு நிலுவையில இருக்கிற வழக்குனா என்ன, அப்பீல்னா என்ன, ஸ்டேனா என்ன, அவர் கொண்டு வந்த ஆர்டர்லயே போட்டிருக்கு நோ ஸ்டே நோ அப்பீல்னு. நோ ஸ்டே ஓகே, ஆனா நோ அப்பீல் இருக்குல்ல, அந்த நோ அப்பீல்னு எப்படி இவங்க அஃபிடவிட் ஃபைல் பண்றாங்க? அப்ப அப்பீல் இருக்கும் போது இவங்க எப்படி வருவாங்க? அப்ப அது உத்தரவை மீறினது தானே. நோ ஹார்ம் டு இன்மேட்ஸ்னு இருக்கு. நான் இன்மேட், என் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்காங்க, அப்ப ஹார்ம் காஸ் பண்ணிருக்காரு. இதுக்கு அட்வொகேட் கமிஷனர் பதில் சொல்லியே ஆகணும். சட்டத்தையும் மீறி இருக்காரு, நீதிமன்ற உத்தரவையும் அவர் தான் மீறி இருக்காரு. இதுக்கு சிஎம்எம் முன்னிலையில அவர் ஆன்சர் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர், அவரை தாண்டி ஏசியும் வர்றாரு. பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அசிஸ்டன்ட் கமிஷனர் வர்றாரு. ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசருக்கு தானே உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதை தாண்டி என்னோட வீட்டுக்குள்ள வந்த எல்லாருமே ட்ரெஸ்பாசர்ஸ். யாரெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள வரலாம்னு உத்தரவுல சொல்லிச்சோ அதை தாண்டி வேற யாரு வந்தாலும் அவங்க எல்லாருமே வீடு புகுந்த கொள்ளைக்காரர்கள். அடுத்ததா இங்க ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. கரெக்டா என்ட்ரன்ஸ்ல நுழையிற இடத்துல அந்த சிசிடிவில அன்னைக்கு சம்பவம் நடந்ததுல இருந்து 3-4 மணி நேரங்கள் வரைக்கும் பதிவாயிருக்கு. இந்த வாரம் வரைக்கும் இருக்கிற அத்தனையுமே எனக்கு இந்த முதல் தளத்துல வரவங்க கொடுத்தாகணும். ஒருவேளை அவங்க கொடுக்க மாட்டேன்னு மறுத்தாலோ, அது அழிஞ்சிருச்சு இல்லாம போச்சுன்னு பொய் சொன்னாலோ, அவங்களும் இந்த மொட்டை கூட்டத்துக்கும் உடந்தையா இருக்காங்கன்னு அர்த்தம். இதை வந்து நாங்க லீகலாவே வந்து லெட்டர் போட்டு கேட்போம். இந்த மொத்த ஃபுட்டேஜையும் அவங்க தந்தாகணும்.
அது கோர்ட்டும் கேட்கும், முறைப்படி நாங்க லீகலா கேட்போம். அவங்க வந்து அதை கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டவங்க. ஏன்னா நடந்தது ஒரு மிகப்பெரிய குற்றச்செயல். இந்த கிரைம் சீனுக்கு இருக்கக்கூடிய எவிடன்ஸ், மிகப்பெரிய எவிடன்ஸ் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜையும் அவங்க வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். இதற்கு மேல வந்து மக்கள் சார்பா பேசுறதுக்கு எனக்கு வேற எப்படி பேசுறதுன்னு தெரியல. இந்த இடத்துல இந்த இடத்த விட்டு விட்டு கொடுத்துட்டு நான் போயிட்டா திரும்பவும் சம்பாதிச்சு திரும்பவும் என் வாழ்க்கையை மறுபடியும் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட முடியும். இதே திரும்பவும் நாளைக்கு இன்னொருத்தவங்களுக்கு நடக்கும், இது ராங் பிரசிடென்ட் ஆயிரும். ஒரு வழக்கறிஞர் அவங்களே தூக்கி வெளியே போட்டாங்க அப்படின்னா யாரை வேணாலும் நாளைக்கு தூக்கி வெளியே போடலாம். யாரை வேணாலும் நான் வந்து ஒரு ப்ரொசீடிங் பண்ண வரேன்னு சொல்லி கழுத்தை நெரிச்சு கொன்னு போடலாம். யாருக்கு வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். ஏன்னா சட்டம் தெரிஞ்சவங்களுக்கே இந்த நிலைமைனா தெரியாத பாமர மக்களுக்கு என்ன நிலைமைங்கிற ஒரு ஆழமான கேள்வியை உங்க எல்லார்கிட்டையும் வச்சுக்கிட்டு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.